ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாவது வேலை செய்யும்போது அதோட கஷ்டத்தோட நமக்கு வந்த ரிசல்ட் தான் நம்ம நல்லா happy யாக என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமான்னு பார்க்க மாட்டோம். அந்த கஷ்டத்துக்கு அப்புறமா வந்த ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்துச்சுன்னு மட்டும்தான் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம செடியோட கஷ்டத்தை நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ இதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்த ரிசல்ட்டு இந்த தட்டாங்காய். இது வந்து லாங் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி அதுக்கு நல்லா மண் மணல் அள்ளி போட்டு அதுக்கு நல்லா ஃபெர்டிலைசர் போட்டு, ஃபெர்டிலைசர்னால் நான் வீட்டில் கட் பண்ண காய்கறி தான் போடுவேன், எதுவுமே போட மாட்டேன். கெமிக்கலுக்கு சம்மந்தப்பட்ட எதுவுமே போட மாட்டேன். ஏதாவது பூச்சி வந்துச்சுன்னா வேப்ப எண்ணெய் மட்டும்தான் தொளிச்சு ஊற்றுவேன். ஆனாலுமே சின்ன சின்ன பேன் மாதிரி வருது. அது அதுக்கப்புறமா சின்ன கத்திரிக்காய் கத்திரிக்காய் வெள்ளை வெள்ளை கலராக பூச்சி மாதிரி வருது. அதுக்கப்புறமா தக்காளிக்கு அப்படி தான் வெள்ளை கலர் பூச்சி மாதிரி தான் வருது, என்னன்னே தெரியல. இந்த இதுக்கு வந்து கஷ்டப்பட்டு கஷ்டம்தான் ஜாஸ்தி, வந்த ரிசல்ட் கம்மி. ஆனாலுமே ஏன்னா அது ரொம்ப happy யாக இருக்குது. ஏன்னா மூணு மாதம் கஷ்டப்பட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அது தண்ணியோட செலவு நம்ம கஷ்டத்தோட செலவு பார்த்திங்கன்னா வந்த ரிசல்ட் வந்து கம்மி வந்தாலுமே ரொம்ப happy யாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.